இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மிகவும் சிறப்பு வாய்ந்த தை மாதத்தில் வருகின்ற இந்த அமாவாசையில இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு அவர்களுடைய முன்னோர்கள் இந்த கார்ட்ஸ் மூலமாக சொல்கின்ற செய்தி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா மேம்?
கண்டிப்பாக பார்த்துடலாம். ஸோ மூணு பைல் இருக்கும். நல்ல மனசில் வேண்டிக்கிட்டு, சிவனை நினச்சி மனசில் வேண்டிக்கிட்டு அவங்க முன்னோர்கள் தங்களுக்கு என்ன இந்த மெசேஜ் கொடுக்குறாங்க, மெசேஜ் மூலிமா என்ன கன்வே பண்ண இருக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வியோட அந்த பையில ஏதாவது ஒரு பையிலையும் மூணு பையிலையும் நான் சொன்ன மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். முதல் பையில செலக்ட் பண்ணவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் செல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இவங்களுக்கான நேரம். அப்போ இவங்க ஒரு விஷயத்த செய்ய போகிறாங்கன்னா உடலும் மன மனதும் சீராக இருக்கணும், சுற்றி இருக்கக்கூடிய சூழல்களும் அவங்களுக்கு சாதகமாக இருக்கணும். இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று சரியா இல்லைன்னா கூட கண்டிப்பாக அவங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு இதுதான் சரியான நேரம் அப்படின்றத கண் நிச்சயமாக உணர்த்துவாங்க. அந்த டைமில் உங்களுக்கான முக்கியமான முடிவுகள் காரியங்களில் நீங்கள் ஈடுபடலாம். அது வரைக்கும் ஸோ இது எதுவுமே ஆழமாக தெரிஞ்சுக்காம ஒரு விஷயத்தை கையில் எடுத்து நம்ம செயல்படுத்தும் போதோ, ஒரு மனிதர்கிட்ட பழகும் போதோ, நிச்சயமாக அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில், ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் கடந்த கால விஷயங்களை பற்றி நினச்சி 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 புலம்பிக்கிட்டு இல்லாமல் மூவ் ஃபார்வர்ட் பண்ணணும். அந்த மூவ் ஃபார்வர்ட் பண்ணி போகிற காரியங்கள் திட்டமிடுற செயலில் ரெண்டு கார்டுமே நம்ம பார்க்கும்போது எப்படி நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது, வைப்ரண்ட்டாக இருக்குது.
பாசிட்டிவா ஒரு வைப்ரேஷனா இருக்கு.
இங்கே ஆக்சுவலாக அதுதான் விஷயம். இவங்களோட முன்னோர்கள் சொல்கிறது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தை மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு நம்முடைய முன்னோர்கள் டாரோ ரீடிங் மூலமாக நமக்கு சொல்கின்ற செய்தி என்ன அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக tarot reader, spiritual healer Sara ma'am நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
மேம், பொதுவாக அமாவாசையிலே தமிழ் மாதங்கள்ல மூன்று அமாவாசையை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த தை மாதத்தில் வருகின்ற இந்த அமாவாசையில இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு அவர்களுடைய முன்னோர்கள் இந்த கார்ட்ஸ் மூலமாக சொல்கின்ற செய்தி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா மேம்?
கண்டிப்பாக பார்த்துடலாம். அவங்களுடைய முன்னோர்கள் யார் வேணாலும் இருக்கலாம். அவங்கள மனசில் நினச்சிட்டு இப்போது மூணு பைல் நம்ம வந்து கொடுப்போம். ஸோ ஒரு பைலுக்கு ஒரு முன்னோர்களை மனசில் வச்சு கூட அப்போ மூணு பைலுக்குமே மூணு முன்னோர்களை கூட அவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அம்மா, பாட்டி, அப்பா அந்த மாதிரி முன்னோர்கள் யாராக இருந்தாலுமே மூணு பைலுக்கும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரே பையில கூட எடுத்துக்கலாம். ஸோ மூணு பைல் இருக்கும். நல்ல மனசில் வேண்டிக்கிட்டு சிவனை நினச்சி மனசில் வேண்டிக்கிட்டு அவங்க முன்னோர்களை நினச்சி அவங்க முன்னோர்கள் தங்களுக்கு என்ன இந்த மெசேஜ் கொடுக்குறாங்க, மெசேஜ் மூலிமா என்ன கன்வே பண்ண இருக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வியோட அந்த பையில ஏதாவது ஒரு பையிலையோ மூணு பையிலையோ நான் சொன்ன மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம மூணு பைலுக்குமான அவங்கவங்க முன்னோர்கள் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இந்த மெசேஜில் பார்த்துடலாம்.
மேம், முதலாவதா முதல் பையில சூஸ் பண்ணவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் சொல்கின்ற செய்தி அப்படின்னா அது என்னது?
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அனைத்தும் சிவார்ப்பணம். முதல் பயில் அவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்றது பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம டைரெக்டாக செய்திக்குள்ளே தான் போக போகிறோம். முன்னோர்கள் யாரா வேணாலும் இருக்கலாம். ஸோ முதல் பயில். ஸோ அவங்களுடைய முதல் பயிலை செலக்ட் பண்ணவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் செல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இவங்களுக்கான நேரம் சரியா இல்லை. ஸோ வந்து நேரம் வந்து இப்போது உங்களுக்கு ஃபேவராக இல்லை. அப்போது இந்த டைமில் ஏதாவது ஒரு பெரிய விஷயங்கள், காரியங்கள், இல்லை ஒரு புதிய காரியங்கள், முக்கியமான முடிவுகள் இதெல்லாம் எடுக்கணும்னா உங்களுக்கு அதற்கான ஒரு பவர் இப்போ கிடையாது, ஒரு கேப்பபிலிட்டி இல்லை. மனதாலையும் உடலாலையும் அவங்க அதுக்கு தகுதியாக இல்லை, தயாராக இல்லை, அப்படி தயார் நிலையில இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ அவங்களுடைய முன்னோர்களுக்கு தெரியுது. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணுறோம், அதாவது அந்த காம்படிஷனுக்கு போகிறோன்னா நம்ம உடம்பு அதுக்கு வந்து சரியாக இருக்கணும் இல்லையா? அதுதான் நம்ம அதுக்கான தகுதி. உடல்நிலை வந்து சீராக இருக்கிறது அதுக்கான தகுதி. அப்போ இவங்க ஒரு விஷயத்த செய்ய போகிறாங்கன்னா உடலும் மன மனதும் சீராக இருக்கணும், சுற்றி இருக்கக்கூடிய சூழல்களும் அவங்களுக்கு சாதகமாக இருக்கணும். இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று சரியா இல்லைன்னா கூட அந்த பெரிய காரியத்தில் நம்ம ஈடுபடுறது கண்டிப்பாக நம்மளுக்கு மன உளைச்சலுக்கு தான் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய டைம் உங்களுக்கு சாதகமாக இல்லை, சூழலும் சாதகமாக இல்லை. ஸோ உங்களுடைய இந்த டைம் பீரியட், அப்போது இந்த வெயிட்டிங் டைம் பீரியடில் உங்களுடைய பவர் என்ன, அதை திரும்ப எடுக்கிறதுக்கான முயற்சி வந்து பண்ணணும். ஸோ உடலும் மனதும் சரியில்லாத ஒரு டவுனான நிலமையில நான் ஒரு விஷயத்தை வந்து மேற்கொள்ள போகிறேன் அப்படின்னா அதில் வந்து சரியான ஒரு கன்க்ளூஷன், சரியான ஒரு அவுட்கம், ரிசல்ட் வந்து நம்மளால் நிச்சயமாக கொடுக்க முடியாது. அப்போ அதை முதல்ல சரி செய்யுங்க. அதற்கப்புறம் உங்களுக்கான நேரம் நிர்ணயமாகும். அந்த டைம் வந்து அப்போ எது எந்த டைமாக இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பாக அவங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு இதுதான் சரியான நேரம் அப்படின்றத கண் நிச்சயமாக உணர்த்துவாங்க. அந்த டைமில் உங்களுக்கான முக்கியமான முடிவுகள், காரியங்களில் நீங்கள் ஈடுபடலாம். அது வரைக்கும் நீங்கள் இழந்த உங்களுடைய அந்த ஒரு சக்தியை மீட்டெடுக்கிறதுக்கான விஷயங்களை மட்டும் செய்யுங்க. மற்றபடி மறப்போம் மன்னிப்போம், இதுவும் ஒரு வகை. இந்த இந்த விஷயத்த பண்ணாலும் நம்மளுடைய இழந்த சக்தியை வெளியே எடுக்க முடியும். இல்லை நான் மறக்க மாட்டேன், மன்னிக்க மாட்டேன், நான் வந்து சண்டைக்கு தான் நிற்பேன் அப்படின்ற போது கண்டிப்பாக நம்மளுடைய சக்தி வந்து இன்னும் இழந்துக்கிட்டே தான் இருப்போம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். தென் உங்கள் டைம் வரும்போது உங்களுக்கான காரியங்களை நீங்கள் கொஞ்சம் சரியாக செஞ்சாலே போதும், அது உங்களுக்கு நிறைவான ஒரு அவுட்கம்மை கொடுக்கும் அப்படின்றது தான் இவங்களுக்கு இவங்க முன்னோர்கள் இன்றைய நாளில் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
நீங்க முதல் கார்டை சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய முன்னோர்களின் பெயரை கமெண்ட்ல பதிவு செய்து சிவார்ப்பணம் அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. மேம், இப்போ இரண்டாவது பையில சூஸ் பண்ணவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் இந்த டேரோ ரீடிங் மூலமாக சொல்கின்ற செய்தி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா மேம்?
கண்டிப்பாக. பைல் நம்பர் டூ, இந்த இரண்டாவது பைல் செலக்ட் பண்ணவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் யாரை மனசில் நினச்சிருந்தாலும் சரி, அவங்க தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எந்த ஒரு மனிதராக இருக்கட்டும், ஒரு காரியங்களாக இருக்கட்டும், செயல்கள், முடிவுகள் எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இறங்க போகிறீங்கன்னா அதில் வந்து ஆழமான ஒரு நுண்ணறிவு கண்டிப்பாக இருக்கணும். ஒரு மனிதர்கிட்ட பழகுறீங்கன்னா கூட அவங்கள பற்றி ஓரளவுக்கு அது தெரிஞ்சிருக்கணும். ஸோ தெரிஞ்சது வரைக்கும் ஓரளவுக்கு அப்படின்னு நினச்சிக்கிறது வேற, முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது எதுவுமே ஆழமாக தெரிஞ்சுக்காம ஒரு விஷயத்தை கையில் எடுத்து நம்ம செயல்படுத்தும் போதோ, ஒரு மனிதர்கிட்ட பழகும் போதோ, நிச்சயமாக அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் அதில் ஏதாவது குறைகள், ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் ஏற்பட்டால் பாதிக்கப்படக்கூடியது நம்ம மட்டும்தான். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் சமீப காலத்தில் சில விஷயங்கள் நடந்திருக்குன்னா அதனால் உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய அந்த தெய்வீக தன்மை, சக்திகள் இதெல்லாம் இழந்தா மாதிரி இருக்கிறாங்கன்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கான விஷயங்களை மட்டும் இனிமே வந்து பண்ணணும். மற்றபடி இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எந்த காரியங்கள் வேணாலும் இவங்க தாராளமாக தொடங்கலாம். ஸோ அதை ஒரு பாடமாக வச்சுக்கிட்டு இனிமே எடுக்கக்கூடிய காரியமாக இருக்கட்டும், பிளான் பண்ணக்கூடிய அந்த திட்டங்களாக இருக்கட்டும், அதில் டீப்பர் லெவலில் எவ்வளோ புரிதல் இவங்களுக்கு இருக்குது, என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கு, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டீட்டெயிலாக சில விஷயங்கள் விஷன் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த காரியங்களை இறங்குனா கண்டிப்பாக இவங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் நடக்காது. மோஸ்ட்லி அவங்களுக்கு வெற்றியை நோக்கி மட்டும்தான் வந்து போவாங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் கடந்த கால விஷயங்களை பற்றி நினச்சி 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 புலம்பிக்கிட்டு இல்லாமல் மூவ் ஃபார்வர்ட் பண்ணணும். அந்த மூவ் ஃபார்வர்ட் பண்ணி போகிற காரியங்கள், திட்டமிடுற செயலில் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் இறங்கி வேலை பாருங்கள். தெரியாத விஷயங்களில் நம்ம நுழையவே தேவையில்லை அப்படின்றது தான் இவங்களுக்கு இவங்களுடைய முன்னோர்கள் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
நீங்க இரண்டாவது பையில சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களின் பெயரை கமெண்ட்ல பதிவு செய்து சிவார்ப்பணம் அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. இப்போ மூன்றாவது பையில சூஸ் பண்ணியிருந்தவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் சொல்கின்ற செய்தி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா மேம்?
கண்டிப்பாக. ஸோ மூன்றாவது பைல், ரெண்டு கார்டுமே நம்ம பார்க்கும்போது எப்படி நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது, வைப்ரண்ட்டாக இருக்குது.
பாசிட்டிவா ஒரு வைப்ரேஷனா இருக்கு.
இங்கே ஆக்சுவலாக அதுதான் விஷயம்.
இவங்களுடைய முன்னோர்கள் சொல்றது, நீ எல்லா விதமான இடர்பாடுகள் டாஸ்கையும் நீ கடந்து வந்துட்ட, உனக்கு புது புதுமையான ஒரு வாழ்க்கை வந்து வர இருக்கு. இந்த அமாவாசையிலிருந்தே கண்டிப்பா புதுமையான வாழ்க்கை அவங்களுக்கு நிச்சயமா வந்து தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த வாழ்க்கையில நிறைய அபண்டன்ஸ் தான், அது வளமான வாழ்க்கை. இந்த பதினாறு செல்வங்கள் சொல்லுவாங்க. செல்வம்னா நம்ம வந்து தங்கம் வெள்ளி இதுதான் செல்வம், பணம் தான் கிடையாது. பதினாறு விதமான செல்வங்கள் இருக்கு. அது ஒரு சேர பெற்றவங்க தான் வளமான வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்கள். அந்த வளம் செழிப்பு இவங்களுக்கு நிச்சயமா வந்து கிடைக்கும். ஏன்னா மிகப்பெரிய இக்கட்டு கஷ்டத்தெல்லாம் வந்து தாண்டி வந்துட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டாம். புதிய உறவுகள் அமைவாங்க, புதிய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அமைவாங்க, ஆன்மார்த்தமான உறவுகள் அவங்களுக்கு அமைவாங்க. ஸோ இது எல்லாமே எதுக்காகனா அவங்களுக்கு இந்த வளமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்காக தான். அதற்கு பிரபஞ்சத்தினுடைய பிளஸ்ஸிங்கும் சரி, சிவபெருமானுடைய பிளெஸ்ஸிங்கும் சரி, இவங்க முன்னோர்களுடைய பிளெஸ்ஸிங்கும் சரி, அதாவது இவங்களுக்கு ஒரு புண்ணியங்களா சேர்ந்து இனிமே செயல்பட போகுது அப்படின்றது தான் இவங்களுக்கு இவங்க முன்னோர்கள் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. சிரிச்சு சந்தோஷமா இருந்தா மட்டும் போதும்.
கண்டிப்பா அவங்களுடைய சந்தோஷத்தை தான் அவங்களுடைய முன்னோர்களும் ஆசைப்படுறாங்க.
ஆமா ஆமா,
நிச்சயமா நீங்க மூணாவது பையில சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களின் பெயரையும் சிவார்ப்பணம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மேம், பொதுவா தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தை அமாவாசையில ஒவ்வொருவரும் அவங்களுடைய முன்னோர்களை அவங்க வீட்டுல இருந்தபடியே எப்படி வழிபடலாம் மேம்?
நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நாங்கள் முன்னோர்களுக்கு பெருசா அந்த படையெல்லாம் போட்டு பண்ண மாட்டோம்னு. இவங்களுக்கு அந்த வழக்கம் இருந்தாலும் அதை மனசு நிறைஞ்சு பண்ணலாம். இன்னொன்று, அதை பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி, முன்னோர்கள் யாராக இருந்தாலும் அவங்க பேரை மனசுல நினச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் தியானம் செய்யணும். தியானம் செய்யும் போது கண்டிப்பாக அவங்க முன்னோர்களுடைய அந்த எனர்ஜி, அந்த ஒரு பழைய நினைவுகள் எல்லாம் ரீகால் பண்ண முடியும். அப்போ ரீகால் பண்ணும் போது இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, நல்லதும் சொல்லியிருப்பாங்க, அட்வைஸும் சொல்லியிருப்பாங்க, ஏதாவது ஒரு தேவையான விஷயங்கள் கூட சொல்லியிருப்பாங்க. அப்போது இவங்களுக்கு ஒரு கேள்விக்கான பதில் கூட அதில் வந்து கிடைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் தியானம் பண்ணுறது தான் ரொம்ப சிறந்தது முன்னோர்களை நினச்ச அந்த தினத்தில். இன்னொன்று, புனித நீராடல், புனித குளங்கள் இதெல்லாம் நீராடுறது, பு புனிதமான விஷயங்கள், அன்னதானம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறது மூலியமாகவும் இந்த பித்ரு தோஷம் இருக்கிறவங்களுக்கு அந்த பித்ரு தோஷம் நீங்கும். அது தை அமாவாசையில் செய்யும் போது நீங்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். ஸோ அதையும் தாராளமாக வந்து பண்ணலாம். இந்த ப்ராசஸையும் பண்ணலாம். இது பண்ணாலே இன்ஸ்டண்ட்டாக அவங்க மன நிறைவு அடையிறத அவங்களாலே உணர முடியும். ஸோ அப்போ கண்டிப்பாக அடுத்த செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே அவங்களுக்கு நன்மையானதாக மாறும்.
மேம், தை அமாவாசைக்கு முன்னோர்கள் இந்த டேரோ ரீடிங் மூலமாக இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு சொல்கின்ற செய்தி என்ன அப்படிங்கிறத எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம்.
நன்றி.
ஒன்னா பாடி கடுத்தும் வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா வாரா.
கடுத்து வரப்ப மதுர வர வர மாபத்திர காளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமிய முன்னோருங்கட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.